தலைமை தாங்குகிற அருமை தோழர் PST Purushothaman அவர்களே, இந்த போராட்டத்தை துவக்கி வைக்க வருகை தர இருக்கிற நாகை மாலி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்புகளிலிருந்து இங்கு பேசி சென்றிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் புரட்சிகரமான மாலை வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். எனக்கு இங்கே வந்தோடனே என்னென்னமோலாம் தோணுச்சு. நான் தோணுன எல்லாத்தையும் சொன்னால் நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு நான் சொல்லலை. இந்திய நாட்டில் முக்கியமான அங்கம் எதுங்க? இந்திய நாடுன்னு ஒரு நாடு இருக்கு. இந்த நாட்டை எப்படி உருவாக்கணும்னு அம்பேத்கர் ஒரு சட்டத்தை எழுதி வச்சிருக்கார். இந்த சட்டத்தை இயற்றுவது யார்? பாராளுமன்றம். அதுதான் the first pillar of Indian democracy. அதுதானே முதல் தூண், ஜனநாயகத்தினுடைய முதல் தூண். ரெண்டாவது தூண் எதுங்க? எக்ஸிகியூட்டிவ், நிர்வாகம். சட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்வது நிர்வாகம். மூணாவது தூண் எது? ஜுடிஷியரி. நல்லா நீங்க கவனிங்க. மூன்றாவது முக்கியமான தூண் ஜனநாயகத்துல நீதிமன்றங்கள். நான்காவது முக்கியமான தூண் எது? ஜனநாயகத்துல தப்பு நடந்தா, நிர்வாகத்துல தப்பு நடந்தா, நீதிமன்றத்துல தப்பு நடந்தா அதை மக்களுக்கு எடுத்து சொல்கிற மிகப்பெரிய கடமை ஆற்றுவார் யாருன்னா பத்திரிகை. இதுதான் fourth estate of Indian democracy. நான் இந்த வார்த்தையை சொன்னா யாரும் கோச்சிக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நாறி போச்சு. அதாவது சட்டம் இயற்றுகிற இடத்துல இருந்து மீடியா நடத்துற வரையில என்ன, காரல் மார்க்ஸ்னு ஒருத்தர் இருந்தார், அநேகமா நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், முதலாளித்துவத்துல ஜனநாயக அமைப்பு எல்லாமே நாரி போய் விடுங்கிறாரு. இப்ப கிட்டத்தட்ட இந்தியாவுல அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் நாரி போய்விட்டது. நீ எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நம்ம கடைசியா எங்கேயுமே நீதி கிடைக்கலாம் எங்க போவோம்? உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போவோம். உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதி நீங்க தான் சொல்ல வந்து மக்கள்கிட்ட கேட்டு அழுதாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 4 நீதிபதி எங்களுக்கு வந்து எந்த கேஸை யார்கிட்ட போடணும்னு வெளியில இருந்து ஒரு ஆள் சொல்றாங்க. இப்ப இதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப என்னன்னு நான் இதை படிச்சு பார்த்தேன். நான் நிஜமாவே தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த கோரிக்கைகளை இந்நேரத்திலேயே முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும்.
என்னங்க இது ஒரு பெரிய கோரிக்கை. எனக்கு முதல்ல படிச்சோன்னே கொஞ்சம் நகைப்பாகவும் இருக்கு. என்ன நகைப்பா இருக்குன்னா, நலவாரியங்கிற கொள்கை முடிவை எடுத்து கொண்டு வந்தது திரு கலைஞர் அவர்கள். ஞாபகம் வச்சுங்க, கலைஞர் தான் தமிழ்நாட்டில் அந்த ஒரு கான்செப்ட், ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு நலவாரியம் என்ற கொள்கையை, அந்த கோட்பாட்டை உருவாக்கியவர். அவருடைய மகன் ஆட்சி நடைபெறுகிறது. ஆனா நலவாரியம் நல்லா இல்ல. நலவாரியம் ஒரு சாதாரண கோரிக்கை. தாலுக்காவில் இருக்கிற ஒரு பத்திரிகையாளர், அவனுக்கு எந்த விதமான நலவாரியம் இல்ல, சட்டப்படியான சம்பளமே இல்லை. எனக்கு முன்னாடி பேசுகிற தோழர் சொன்னார், ஒரு அருமையான விஷயத்தை சொன்னார். பெரிய பெரிய நிறுவனங்கள் மட்டுமல்ல, மத்திய அரசு நிறுவனங்களும் ஒரு முறையை இப்ப கையாளுறாங்க. என்ன அது முறை? அதுதான் labour law, labour code. Law இல்ல, லான்னா சட்டப்படி பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஏற்றுவது லேபர் லா. கோடுனா என்ன? It is an executive order, ஒரு நிர்வாக ஆணை. இப்ப அந்த நிர்வாக ஆணை என்ன சொல்றான்? பிரின்சிபல் எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாய்க்கும், முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் தொடர்பே இல்லாம ஒரு சட்டம். பிரச்சனை ஏற்பட்டா நீங்க இப்ப சொன்னார்லவா சன் டிவி, அந்த சன் டிவியில வேலை செய்யற ஒரு தொழிலாளி சன் டிவி நிர்வாகத்தை எதிர்த்து எந்த வழக்கும் போட முடியாது. ஏன்? அந்த வேலை அவுட் சோர்ஸ்டு, ஒரு ஏஜென்சி ஆளை கொண்டு வர்றான். யாருக்கிட்ட சம்பளம் வாங்குறான்? ஏஜென்சி கிட்ட சம்பளம் வாங்குறான். இன்னைக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ரொம்ப வருத்தமா இருக்கு. மத்திய அரசாங்கமும் அதே வேலையை செய்து, மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற மாநில அரசாங்கமும் அதே வேலையை செய்யுது. கொடுமை கொடுமைன்னு அங்க போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடு சின்ன மாதிரி மத்திய அரசாங்கத்துல தான் இந்த அநியாயம் நடக்குதுன்னா, மாநில அரசாங்கத்திலையும் இன்க்ளூடிங் போக்குவரத்து நல்லா எழுதி இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி போயிருதுங்க. போக்குவரத்துல வேலை செய்யறாருல டிரைவரு, அவருக்கும் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, கழகத்துக்கு அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. போக்குவரத்துல வேலை செய்யறாருல கண்டக்டர், இப்போ ஒரு பொண்ணுக்கு நிறுத்தாம ஓட்டினார்ல டிரைவர் கண்டக்டர், அவருக்கும் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்? அங்கேயும் சன் டிவில எப்படி அவுட் சோர்ஸ் பண்ணிருக்காங்களோ, ஒருவேளை ஒற்றுமை தெரியுதான்னு பார்க்காதீங்க. ஒருவேளை சன் டிவில எப்படி அவுட் சோர்ஸ் பண்ணி மூணாவது ஆள் வேலைக்கு எடுக்கிறானோ அதே மாதிரி கான்ட்ராக்டுக்கு விட்டு ஆளை வேலைக்கு எடுக்கிறாங்க. இப்ப பத்திரிகை துறை, எனக்கு ஒரு தோழருங்க பேசும்போது சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் தான், அவன் சிறு பத்திரிகையாளர் பெரிய பத்திரிகையாளர் பிரிக்க கூடாது. ஒரு நியாயமான கோரிக்கை. அதுக்கப்புறம் அந்த கோரிக்கை டீமா அதெல்லாம் படிச்சு பார்த்தா எனக்கு நகைச்சுவையா இருக்கு. ஒரு இடத்துல வாங்க வணக்கம், வணக்கம். பல துறைகளில் கான்ட்ராக்ட் மூலமா தான் தமிழ்நாடு அரசாங்கம் ஆட்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனக்கு நான் வரும்போது பேசுறதுக்கு பயமா இருக்குன்னு சொன்ன, இப்ப மாலி வேற வந்துட்டாரு. மாலியும் நாமளும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்துக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கோம், என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? என்னங்க யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா டிரான்ஸ்போர்ட்ல போய் நம்ம ஆள்கிட்ட சொன்னா அவன் அடிக்க வர்றான், ஏன் ஆதரவு கொடுக்குற? நான் ரிட்டையர் ஆகி போனா டிரான்ஸ்போர்ட்ல ஒரு தொழிலாளி ரிட்டையர் ஆகி போனா என்ன கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு பேப்பர். அந்த பேப்பர் நான் என்ன எழுதியிருக்குன்னா, இவர் பல்லவன் போக்குவரத்தில் இருந்து, மன்னிக்கும், அரசு போக்குவரத்து நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்று விட்டார், ஒரு லெட்டர், அவ்வளவுதான். இதை கொண்டுட்டு போய் வீட்டுல போய் பொண்டாட்டிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்னு நினைச்சு பாருங்க. நான் ரிட்டையர் ஆயிட்டேன், எனக்கு இந்த ஸ்வீட் பாக்ஸையும் இந்த கடிதத்தையும் தான் கொடுத்தாங்கன்னா அவனுடைய பென்ஷன் கிடைக்கலங்க, அவன் சேர்த்து வச்ச பிஎஃப் கிடைக்கல. ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. என்ன, அவன் போட்டிருக்கான், அவனுக்கு பிடிச்சிருக்கான்ல ப்ராவிடன்ட் ஃபண்ட், அந்த ப்ராவிடன்ட் ஃபண்ட் பணத்தையும் போக்குவரத்து கழகம் எடுத்துட்டான். அவன் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, த்ரிஃப்ட், அவன் சேர்த்து வைக்கிற பணம் மாசம் மாசம், அந்த த்ரிஃப்ட் பணத்தையும் நிறுவனம் எடுத்துட்டான். லேட்டஸ்டா யாரும் சிரிக்காம கேளுங்க, என்னடான்னா ஒரு ஆள் எல்ஐசில லோன் போட்டான். நம்ம ஆளு போட்டவர் போய் என்னங்க எனக்கு லோனே வரலன்னா, யோ நீ பணமே கட்டலையாண்ணா. ஏங்க மாசம் மாசம் என் சம்பளத்தை பிடிக்கிறாங்க, இந்த பாருங்க பே பில்லுன்னா. யோ பிடிக்கிறதெல்லாம் ரைட்டு தான்யா, ஆனா இன்னும் உங்க போக்குவரத்து நிர்வாகம் எங்களுக்கு பணம் கொடுக்கலையா. இப்ப எப்படி நிலைமைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இதை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இந்தியா கூட்டணிக்கு எதிராக போயிருமேன்னு பயத்துல தான் பேசுறேன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இந்தியா கூட்டணி இல்லையா? தோழர் என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணி பாராளுமன்றத்தோட முடிஞ்சு போச்சுன்னாரு. ஆனா அப்படியெல்லாம் நாட்டு மக்கள் புரிஞ்சிக்கல. என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, போக்குவரத்து கழகத்துல இருக்க ஒரு தொழிலாளிகிட்ட போய் பேசி பார்த்தீங்கன்னா அவன் உங்களை உதைக்க வருவான். என்ன சொன்னீங்கன்னா உதைக்க வருவான்? தமிழ்நாட்டின் முதல்வராக திரு மு க ஸ்டாலின் நீடிக்க வேணும்னு போய் எங்க சொன்னீங்கன்னா உங்களை உதைக்க வருவான். ஏன்னா அவனுடைய அவன் ரிட்டையர் ஆனவன கிராஜுவேட்டி கிடையாதுங்க. தீர்ப்பு சொல்றான் ஹைகோர்ட், என்ன தீர்ப்பு சொல்றான் தெரியுமா? இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்க அவன் கிராஜுவேட்டிய சொன்ன நீதிபதி கிருபாகரன் அவர்கிட்ட அன்னைக்கே நாங்க கேட்டோம் ஆர்ப்பாட்டத்துல, நீங்க பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிற நீதிபதியுடைய பணி கொடையை இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்க தயாரான்னு கேட்டேன். நீதிபதிக்கு கொடுக்கலாமா அப்படி 10 இன்ஸ்டால்மெண்ட்ல? ஆனா இன்னைக்கு தீர்ப்பு அதுதான்.
ஒவ்வொரு குடும்பமும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது போக்குவரத்தில். அடுத்தது என்ன? நீங்க 12,000 ரூபாய் பென்ஷனை 15,000 ரூபாய் பென்ஷனை ஆக்கணுங்கிறீங்க. அரசு ஊழியருடைய பென்ஷனை பத்தி கேள்விப்பட்டீங்களா நீங்க? திமுகவோட தேர்தல் அறிக்கையில 309 என்னங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வருவேன் என்று சொன்னது. இது மூணாவது தேர்தல் அறிக்கை. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு தடவை சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு பெரிய பயம் என்னன்னா, நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கத்தை பல விஷயங்களை நான் பாராட்டுறேன். தேர்தலில் சொல்லாத வாக்குறுதி காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததற்காக திரு ஸ்டாலின் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். பல்வேறு திட்டங்களை 12 லட்சம் கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வந்து பல தொழில்களை தொடங்கி கிட்டத்தட்ட 30 லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதற்கு காரணமாக இருந்த தமிழ்நாட்டின் முதல்வர்களை பாராட்டுகிறேன். ஆனா அதெல்லாம் என்ன மாதிரி வேலைன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க இப்ப சொன்னார்ல சன் டிவியில எப்படி வேலை வைக்க எடுக்கிறான்னு, அதே தான். என்ன வேலை? நிரந்தரமான வேலை எதுவுமே இல்லை. அப்ப நிரந்தரமான வேலை இல்லைன்னா என்ன அர்த்தம்? அத்தை குழிகளா? இதான் எங்க பாட்டனும் பூட்டனும் பண்ணா எங்களை பண்ணை அடிமையா வச்சிருந்தான். இப்ப நான் பேண்ட் ஷர்ட் போட்டு படிச்சுட்டு MA BA பட்டம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமும் என்ன அடிமை தொழில் செய்ய சொல்றீங்க. இப்போ பென்ஷன் நீங்க 12,000 15,000ங்கிறப்போ அரசு ஊழியர் என்ன சொல்றாங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வருங்கள், வர வேண்டும், நீங்க சொன்னதுதான் தேர்தல் அறிக்கை 309 படியுங்கள் அப்படிங்கிறான். இவங்க எல்லாமே ஒரு தவறான பொருளாதார புரிதல்ல இருக்கிறாங்க. எக்கனாமிக்ஸ்ல ரெண்டு வார்த்தை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. டெவலப்மெண்ட் எக்கனாமி, வளர்ச்சி பொருளாதாரம்னா என்ன? கார்பரேட் பொருளாதாரம்னா என்ன? முதலாளிகளுக்கான பொருளாதாரம்னா என்ன? முதலாளிக்கான பொருளாதாரம் என்பது லாபம், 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 அவ்வளவுதான் முதலாளிக்கான பொருளாதாரம். வளர்ச்சி பொருளாதாரம் டெவலப்மெண்ட் எக்கனாமினா என்ன? மக்களுக்கானது. இப்ப நம்ம பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கீங்க, நீங்க ஒரு பத்திரிகையில வேலை செய்யறீங்க. தோழர் சொன்னார், ஒரு பத்திரிகையில அதிகபட்ச சம்பளமே 50,000ன்னு, மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் எதுவுமே 55,000ன்னு சொல்லிட்டாரு. இன்னும் சம்பள கமிஷனே அமைக்கல. அவன் டெல்லி எலெக்ஷனுக்காக அவசரப்பட்டு சம்பள கமிஷன் அமைக்கப்படும்னு சொன்னாங்க. அதே மாதிரி 12 லட்சம் ரூபாய்க்கு வரி விலக்குன்னு சொல்லி சொன்னதெல்லாம் எதுக்காக? 30 லட்சத்துக்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களும் அரசு ஊழியர் டெல்லியில் இருக்கிற ஒரே காரணத்துக்காக நம்முடைய உலக தலைவர் மோடி அறிவிச்சார். ஆனா உண்மை அது இல்லை. நான் அந்த விஷயத்துக்கு போல. இப்போ ஓய்வூதியத்தை பத்தி நான் சொல்றேன். என்னங்க அந்த பணம்னா என்னங்க?
நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. என் கையில பணம் கொடுத்தா, இங்க இருக்க ஒரு தொழிலாளர், ஒரு பத்திரிகையாளர் கையில ஒரு 1000 ரூபாய் இப்ப கிடைச்சா என்ன பண்ணுவார்? அது கூட வேணாங்க. இங்க ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்காருங்க, ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கார். அவரை போய் எழுப்பி அவர் கையில 100 ரூபாய் பணத்தை கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் உடனே மோடி மாதிரி ஒரு விமானத்தை பிடிச்சி அவரை மாதிரியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் 100 ரூபா பணத்துல போய் சுவிஸ் பேங்க்ல போட்டு வந்துருவாரா? இதுதான் டெவலப்மெண்ட் எக்கனாமி. சாதாரண மக்கள் கையில் பணம் கிடைத்தால் அவனுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதற்கு கடைக்கு போவான். 1000 ரூபா கொடுத்தா 500 ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவான்? நாகரிகமா உடை உடுத்துவதற்காக ஆடை வாங்க போவான், சோத்துக்காக அரிசி வாங்க போவான், பருப்பு வாங்க போவான். அப்ப இந்த பணம் எங்க போகுது? பணம் பொருளாக மாறும், பொருள் மறுபடியும் பணமாக மாறும். இதுதான் சுழற்சி, இதுதான் டெவலப்மெண்ட் எக்கனாமி. அப்போ இந்த ஓய்வூதியம் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே அதிக வருமானம் இருப்பவர்களை கொண்ட மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு, இரண்டாவது மாநிலம், பொருளாதார வளர்ச்சியில் இரண்டாவது மாநிலம், ஜிடிபி முதல்ல இருக்கிற மாநிலம், மிகச்சிறந்த வளர்ச்சி உள்ள மாநிலம் தான், எல்லாம் ரைட்டு தான். நான் கேட்கிறேன், இப்ப அரசு ஊழியர் ஆசிரியருக்கு ஓய்வூதியம் கொடுத்தீங்கன்னா அந்த ஓய்வூதியத்தை என்ன பண்ண போறாங்க? அவங்க எங்க கொண்டு வந்து கொடுக்க போறாங்க? கடைகள்ல தானே வரும், பொருள் வாங்க தானே வரும். அப்போ இவர் சொல்லுகிறபடியே இந்தியாவிலேயே தலை சிறந்த பொருளாதாரமாக மாற வேண்டும் என்று சொன்னால் 3 ட்ரில்லியன் எக்கனாமி, 3 ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற வேண்டும் என்று சொன்னால் சாதாரண மக்கள் கையில காசு கிடைக்க வேண்டும். சாதாரண மக்கள் கையில காசு கிடைச்சாதான் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். பணக்காரர்கிட்ட காசு கிடைச்சா அது காலு முளைச்சு விமானம் ஏறி வெளிநாட்டுல கள்ளக்கணக்குல போய் சேரும். ஏழை கையில காசு கிடைச்சா பொருளாதாரத்துக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை வாங்குவதற்கு அவன் சந்தைக்கு வருவான். அதனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள், எனக்கு ஒரு பெரிய பயம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராகி விடுவாரோ என்ற பயம் ஏற்பட்டு விட்டது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர் ஆசிரியர் எவ்வளவுன்னு தெரியுமா உங்களுக்கு? 12 லட்சம் பேர் வேலையில இருக்கிறான். ஓய்வூதியர்கள் 30 லட்சம் பேரு, 42 லட்சம். ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் கணக்கு போடுங்க. அப்ப 1 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளரை கையில வைத்திருக்கிற அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் போராட நீங்கள் தெருவுக்கு அனுப்பினால் முதல்வர் அவர்களே, நீங்கள் எதிர்கட்சி தலைவராக ஆகிற ஆபத்து இருக்கிறது. அதே போலதான் பத்திரிகையாளர் கோரிக்கையும். அந்த எனக்கு என்னமோ அதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டப்படுத்தி சட்டத்தை மாத்தி அதை பண்ணி இதை பண்ணிலாம் ஒரு இதுக்கான ஒரு ஸ்பெஷல் செஷன் அசம்பிளிலாம் கொண்டு வந்தெல்லாம் மாற்ற வேண்டியதில்லை. இருக்கிறத சரியா பண்ணுங்க. தாலுக்காவில வேலை செய்யற ஒரு பத்திரிகையாளர் நல வாரியத்தில் சேர்த்துங்க. சென்னையில இருக்கிற பத்திரிகையாளர்கள் நல வாரியத்தின் மூலம் கிடைக்கிற பல பலன்களை வாங்கி கொடுக்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்குங்கள்.
அஃபோர்டபுள் ஹவுசிங் இன்னைக்கு உலகம் முழுவதும் கேட்கிற வார்த்தை என்ன? நாகரிகமான சம்பளம், குடியிருக்க ஒரு நல்ல வீடு. ஆனா அஃபோர்டபுள் ஹவுசிங்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப கூட பல லட்சம் கோடி ரூபாய் கலைஞர் கனவு இல்லம். அதுல ஒரு அதிமுக காரர் தப்பா புரிஞ்சுட்டு பேசுறாரு. ஏங்க கலைஞருக்கு மறுபடியும் வீடு கட்டுறதுக்கு 3000 கோடியான்னு கேட்டாருன்ட்டு. யோ அது இல்லையா, கலைஞர் பெயர்ல கனவு இல்லைங்கிற பெயர்ல ஊருக்குள்ள இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்க போறான்னு சொன்னேன். இப்ப நீங்க அந்த திட்டத்துக்கு பணம் ஒதுக்குறீங்களே, இந்த பாவப்பட்ட மனிதர்கள் பத்திரிகையாளர்கள், உங்களை பற்றி மக்களிடம் சுமந்து சென்று பேச வைக்கிற பத்திரிகையாளர்கள். யார் இந்த பத்திரிகையாளர்? உங்களை பற்றி, உங்கள் ஆட்சியை பற்றி மக்களிடம் செய்தியை கொண்டு சுமந்து சென்று பேச வைக்கிற பத்திரிகையாளர்கள். அவருடைய பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். இது மாதிரி பத்திரிகையாளர்களை நீங்க வந்து தெருவில் தள்ளக்கூடாது. படிக்கிறவன் என்ன, படிச்சவன் என்ன பண்றான்? பாடம் நடத்திட்டு இருக்கான். படிக்காதவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவன் காலேஜ் நடத்திட்டு இருக்கான். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? படிக்காதவன் என்ன பண்றான்? காலேஜ் நடத்திட்டு இருக்கான். படிச்சவன் என்ன பண்றான்? அந்த காலேஜ்ல கூலி வாத்தியாரா வேலை செஞ்சிட்டு இருக்கான். படிச்சுட்டு பணம் இருக்கிறவன் என்ன பண்றான்? படிச்சுட்டு பணம் இருக்கிறவன் என்ன பண்றான்? பத்திரிகை நடத்துறான். படிச்சுட்டு பணம் இல்லாதவன் என்ன பண்றான்? பத்திரிகையாளரா கஷ்டப்படுறான். இவ்வளவுதானே வித்தியாசம், முரண்பாடு இதுதானே. அப்ப இந்த பத்திரிகையாளர்கள் நன்றாக இருந்தால்தான் நாடு நல்லா இருக்கும். நான் அப்படியே போகிற போக்கில் சில செய்திகளை படிச்சேன். இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருக்கு, மத சுதந்திரம் எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க ஹரியானாவிலையும் ராஜஸ்தான்லயும். என்ன சட்டம் தெரியுமுங்களா? முஸ்லீம்கள் மசூதி தவிர வேறு எங்கேயும் தொழுகை நடத்தக்கூடாது. என்ன மாதிரி சட்டம் பாருங்க. நம்ம ஊர்ல ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கெல்லாம் விசேஷ தொழுகையை பல பொது இடங்கள் நடத்துவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க கிரவுண்ட்லாம். ஆனா ராஜஸ்தான்லயும் ஹரியானாவிலையும் பொது இடத்துல தொழுகை நடத்தக்கூடாதுட்டான். அடுத்தது என்ன? விடுமுறை கிடையாது. ரம்ஜானுக்கு அரசு விடுமுறை கிடையாது, வேணுங்கிற மட்டும் எடுத்துக்கலாம், ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடேன்ட்டான். இப்படிதான் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு நீதி அரசர் சொல்றாருங்க, இது எவ்வளவு உண்மையா இருக்கும்னு பாருங்க. யார் அவரு? உபாத்தியாயங்கிறவரு. இப்ப டெல்லி உயர்நீதிமன்றம் ரொம்ப பெருமையோட இருக்குல்ல, டெல்லி உயர்நீதிமன்றத்தை பத்தி பேசாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா கட்டுக்கட்டா பணம் யார் வீட்டுல? வர்மாங்கிற ஜட்ஜி வீட்டுல. பாதி வேற எரிஞ்சிருச்சு. எடுத்த பணம் எவ்வளவுன்னு இன்னும் யாரும் சொல்ல கவனிச்சிங்களா? நேரம் கணக்கு போட்டு நம்ம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் உட்காந்துருக்காரு ஒருத்தர், இடி எல்லாம் கணக்கு போட்டு இத்தனை கோடி பிடிக்கப்பட்டது, இத்தனை கோடி எரிந்து விட்டதுன்னு சொல்லுவான். இன்னும் கணக்கே சொல்ல இத்தனை கோடின்னு. எனக்கு என்னமோ அது ஜட்ஜோட பணமா இருக்காது, யாராவது சென்ட்ரல் மினிஸ்டரோட பணமா கூட இருக்கலாம், அது வேற விஷயம், நான் அதுக்கு போகல. ஆனா அங்கேயே ஒரு ஜட்ஜு சொல்றார், உபாத்தியாயா, என்ன, ஹிட்லர் அரசியல் சட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டுதான் சர்வாதிகாரியாக மாறினார். சொல்றது யாரு?
Chief Justice of Delhi High Court. Hitler அரசியல் சட்டத்தை திருத்தங்களை மேற்கொண்டதுக்கு தான் சர்வாதிகாரி ஆனார் சொல்றது டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அப்போ இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது என்னை போன்றவர் என்ன நினைக்கிறோம்னா, ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸ்டாலின் அவர்கள் இப்படியெல்லாம் நாட்டில் ஜனநாயகம் படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிற பொழுது தமிழ்நாடு பரவாயில்லை, தமிழ்நாட்டினுடைய முதல்வராக ஸ்டாலின் நீடிக்க வேண்டும் என்று நாம விரும்புகிறோம். ஆனா நடக்கிற பல செய்திகளை படிக்கிற பொழுது, நீங்கள் உங்களுடைய போராட்டம் கோரிக்கைகளை கேட்கிற பொழுது, அரசு ஊழியர் ஆசிரியர் கோரிக்கைகளை கேட்கிற பொழுது, போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கேட்கிற பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கிற பயம், அதான் பேச வரும்போதே பயமா இருக்குன்னு சொன்னேன். எனக்கு ஏற்பட்டிருக்கிற பயம் என்ன என்று சொன்னால், ஒருவேளை இவர் இந்த கோரிக்கைகளை எல்லாம் ஏற்காவிட்டால் எதிர்கட்சி தலைவராகிவிடுவாரோ என்ற பயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே என்னுடைய பயத்தை நீக்குவதற்காக நான் கேட்கவில்லை. என்னை போன்று ஜனநாயகத்தை விரும்புகிற பலருக்கு அந்த பயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய முதல்வர் அவர்கள் பயத்தையும் நீக்க வேண்டும், பத்திரிகையாளர் பிரச்சனையும் தீர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஒன்றுபடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம்.